Okay, bye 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 Renuka, bye bye. உன் பேர் ரேணுகா, என் பேர் ரேவதி, சரியா? சூப்பர். ஆமாம், சூப்பர். என்ன ஊருன்னு சொல்லிட்டு போங்க. என்ன ஊர்ப்பா நீங்கள்? கும்பகோணமா? Okay okay. நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர் பெரம்பலூர். கும்பகோணம் கோயில் ஃபுல்லாக இருக்கிற இடம்.
தலை வலிக்குது, அப்படியே கூட தலை வலி தாங்க முடியல.
ம் சரி சரி. ம் ஏ முத்து மகனா, எனக்கு கோவம் வந்துடும், ஒழுங்காக ஓடி போயிரு சொல்லிட்டேன். நானே இப்போ தான் லைவே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம், அது ஒரு நாளைக்கு போடுறதே ஒரு லைவ் போடுறேன், அதுவே ஒழுங்காக வரதில்ல. எல்லாரும் தூங்கவே மாட்டீங்களான்னு கேட்குறேன். கடுப்பேற்றிட்டு இருக்காது, ஒழுங்காக ஓடி போயிரு. திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். வாழ்க வளமுடன். வாங்க கோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்ப்பா, கண்டிப்பாக வரும்.
எல்லோரும் ஒரு லைக் போட்டு பேசுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? லைக் போட்டாச்சு மச்சி. Okay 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 M S V S bro. Ah okay okay cool. அப்புறம் டென்ஷன் பண்ணுற, நீ வரதே இன்னைக்கு தான் வர, அப்புறம் என்ன அப்புறம் வந்து சொல்கிற தூங்கவே மாட்டேங்கிறான்னா அப்போ என்ன இது உனக்கு? டென்ஷன் பண்ணி பார்க்குறியா என்ன? என்ன பொழுதுலே லைவ் உட்காந்துருக்கவங்க கூட போய் கேட்க மாட்டேங்கிறேன். இப்போ தான் நான் லைவே ஒரு நாளைக்கு ஒரு லைவ் போடுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன், தூங்கவே மாட்டேங்களான்னு கேட்குறேன். ஓகே பாய்மா, பாய் பாய் ரேணுகாம்மா பாய். இது ஒன்றா மட்டும் பாடம் போங்கும். மணிக்கணக்காக பொழுதுலே லைவ் போட்டு உட்காந்துருக்காங்க, அங்கெல்லாம் போய் கேட்க மாட்டீங்க. டென்ஷன் ஆகாதீங்க. இல்லைப்பா இல்லைப்பா டென்ஷன்லாம் ஆகலை, கூலாக தான் பேசுகிறேன். பொழுதுலே லைவ் போட்டு உக்காந்துருப்பாங்க, போங்க அங்கே போய் கேளுங்க உங்களோட டவுட்டெல்லாம், சரியா?